Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். காங்கிரஸ் பிரமுகர் எஸ் எம் குமார் அவர்களின் இல்ல திருமண வரவேற்பு விழா நடைபெற்றது. கு.செல்வப்பெருந்தகை பொன்குமார் ஆகியோர் முன்னிலையில் இந்நிகழ்வானது நடைபெற்றது. காங்கிரஸ் பிரமுகரும் சமூக நீதி சத்திரிய பேரவையின் மாநில இணை பொதுச் செயலாளருமான எஸ் எம் குமார் லட்சுமி குமார் தம்பதியரின் மகள் கே ஜனனி என்கிற கன்னிகைக்கும் கீழ்ப்பாக் கார்டனில் வசிக்கும் க. ராஜவேலு ரா. புவனேஸ்வரி அவர்களின் குமாரன் ஆர். பிரபு என்கிற வரனுக்கும் தாத்தான்குப்பம் இருநூறு அடி சாலையில் அமைந்துள்ள பௌர்ணமி மஹாலில் சனிக்கிழமை மாலை திருமண வரவேற்பும் ஞாயிறு அன்று திருமணமும் நடைபெற்றது. இந்த திருமண நிகழ்ச்சியில் காங்கிரஸ் கட்சியின் சிவகங்கை பாராளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் பீட்டர் அல்போன்ஸ் உள்பட மாநில மாவட்ட வட்ட மண்டல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். திமுக அமைச்சர் சேகர் பாபு சட்டமன்ற உறுப்பினர்கள் மயிலை த. வேலு காரப்பாக்கம் கணபதி ஜோசப் சாமுவேல் உட்பட சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பகுதி கழக செயலாளர்கள் வட்டக்கழக செயலாளர்கள் கலந்து கொண்டனர். சமூக நீதி சத்திரியர் பேரவை மாநில மாவட்ட பகுதி வட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்நிகழ்வை சிறப்பித்தனர்.